நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா தார் பிராக் தார் பார்க்கர் கிராஸு. மடி எல்லாமே நல்லா ஜம்முன்னு திரண்டு கிடக்கு. இது வந்து கண்ணு மாடு. கண்ணு இங்கே இருக்கிற கண்ணோட சேல்ஸ் முடிச்சிருக்காங்க. கண்ணு காலக்கண்ணா கிடாரி கண்ணாமா? காலங்கண்ணு. என்ன ரேட்டுக்கு விலை முடிச்சிங்க? முப்பத்தி நாலு. இது பால் அளவெல்லாம் எத்தனைமா கொடுக்கும்? அஞ்சு நாலு. நீங்கள் எப்படி ஃபார்ம் வச்சுருக்கீங்களா வியாபாரியா? ஃபார்ம் வச்சுருக்கீங்க. ஃபார்ம் என்னென்ன மாதிரி மாடுகள் உங்கள் வீட்டு இருக்கும்? பால் மாடுகள் எல்லாமே கிடைக்கும். சரி, இந்த மாதிரி மாடுகள் வேணால் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் தர முடியுமா? இல்லை சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாமா? சந்தைக்கு வந்தாவே பார்த்து வாங்கிக்கலாம். மாடு நல்லா இருக்குது ஜம்முன்னு. தார் பார்க்கர் கிராஸ் பிரீடு. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தையில் சினை மாடுன்னு நினைக்கிறேன் ஒன்று வாங்கியிருக்காங்க. சிந்து கிராஸாக ஜெர்சின்னு தெரியல, ஜெர்சியில் தான் சேரும். பார்க்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. ஃபுல் செவலை அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணன் கிட்ட டீட்டெயில் கட்டலாம். அண்ணா அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுமா? வாங்கியிருக்கீங்களா நீங்க?
இல்லைண்ணே, நாங்க மாடு வாங்கிட்டு வரோம்.
அவ்வளோ விலை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, விலை முடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்படியே அடுத்து பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். புதன்கிழமை ந காலையில் நடக்கிற கலப்பின மாடுகள் சந்தை இது. இங்கே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப், சிந்து ப்ளஸ் ஜெர்சி எல்லா பெரிய ரகமான மாடுகள் நிறையா வரும். ஓகே, அப்படியே இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். எடுத்தோடனே நல்ல பெருவற்றத்தை சேர்ந்த கண்ணு மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க, கேட்டு பார்ப்போம். சிந்து கிரா கிராஸில் சேர்ற அருமையான செங்குத்து கலர் இருக்கிற மாடு, கண்ணு மாடு. மடி எல்லாமே ஜம்முன்னு இறங்கி இருக்கு. திரும்ப வணக்கம், நீங்க எங்கிருந்து வரீங்க?
வணக்கம். நாங்கள் நத்தம்
இந்த மாடு நீங்க சேல்ஸ்க்கெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
சேல்ஸுக்கு தான் கொண்டு வந்தோம்.
சேல்ஸுக்கு. கண்ணு கிடாரி என்ன காளை கண்ணா?
காளாங்கண்டு
காளை கண்ணு. இது வந்து பால் அளவுல எத்தனை கொடுக்கும்
இது ஒரு பத்து பதினொன்று கறக்கும்.
ஒரு நாளைக்கு? என்ன விலை வரும்?
அறுபத்தஞ்சு ரூபா
அறுபத்தி அஞ்சு. ஈத்து எத்தனை போட்டிருக்கீங்க?
ரெண்டு.
ரெண்டாவது. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களுக்கு ஆர்டர் பண்ண வாங்கலாமா? நீங்க ரெகுலரா இங்க சந்தைக்கே வந்துடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், வாங்கலாம் வாங்கலாம்.
சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம். இது வந்து பால் இன்னும் அதிகமாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கொடுக்கும், ஒரு பாஞ்சு லிட்டரு கொடுக்கும்.
பாஞ்சு லிட்டர் நல்லா தீவனம் கொடுக்கறத பொறுத்து அதுக்கு மாதிரி மாடு ஒரு வாரம் தான் ஆகுது.
ஆ ஆமாம். இப்போ கண்டு ஓட்டு ஒரு வாரம் தானே அது, பத்து நாள் இருபது நாள் ஆகணும்.
இருபது நாள் ஆனால் பால் அளவு அதிகமாக வரும்.
ம்.
சரி, ஓகே.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஃபைனலாக அறுபது ரூபான்னு கொடுத்துருவோம்.
அறுபது ரூபா கொடுத்துடலாம். உங்க பேரு?
என் பேர் ஆனந்தன்.
ஆனந்தம். சரி, ஓகே. சரி, ஓகே, ஃபைனல் அறுபது ரூபாய்னா கொடுக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்படியே உள்ள போனோம்னா ஜெர்சி சென மாடு.
ம்
ஆனா இன்னும் எத்தனை நாள் இது கண்ணு போடுனா?
இந்த பத்து பதினஞ்சு நாளில் போட்டுருந்துருங்க.
பாஞ்சு நாள்ல போட்டுரும்.
ஆ
இது வந்து ஈத்து எத்தனாவது ஈத்து வயிற்று இருக்கிற கண்ணு?
இது வந்து ஃபஸ்ட்டு கன்று, ஃபஸ்ட்டு கன்று.
தலை ஈத்து.
ம்
சரி சரிங்க. இது என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க இந்த மாடு?
அறுபத்தி அஞ்சில் சொன்னாங்க, நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு கேட்டோம்.
அறுபத்தி அஞ்சு சொன்னாங்க. ஐம்பது ரூபாய்க்கு கேட்டிருக்கீங்க.
ஐம்பது ஐம்பத்தி ஏழு முடிச்சிருக்கிறோம்.
ஐம்பத்தி ஏழுக்கு முடிச்சிருக்கீங்க. விலை எப்படி பரவாயில்லைங்களா?
விலை ரெண்டு ரூபா கூட தான்.
சரி ஓகேண்ணா. நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் ஒரு ஆலிமலை பக்கம்.
விராலிமலை பக்கத்துல. சரி ஓகே. அப்படியே உள்ள பாத்தீங்கன்னா கறவைத்திறன் அதிகமா இருக்கிற மாதிரி நிறைய மாடுகள் வந்திருக்கு. மடி ஒவ்வொன்றும் திரண்டு இருக்கு பாக்குற அம்சமா. ஓ ஓ ஓ ஓ ஓ ஜெர்சி கருப்பு சட்டை. ஆனா இந்த ஜெர்சி என்ன ரேட்னா வரும்? ஐம்பது ரூபா. வத்தக்கறவைங்களா இல்ல சென மாடு? இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனும்?
பதினஞ்சு நாளில் போட்டுருங்க.
பாஞ்சு நாள்ல கண்ணு ஈனிரும். ஈத்து எத்தனை ஈத்துனா?
இல்லை,
ரெண்டா நீத்து. அந்த ஜெர்சினா
அதுவும் சில மாதிரி தான்.
அதுவும் சென மாடு தான். அது ஈத்துங்க மூணா நீத்து.
மூணாயிரத்து
என்ன விலை வருங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா எவ்வளோ சொன்னாங்க?
ஐம்பத்தி அஞ்சு சொல்றாங்க. இதுனா இது ஐம்பது ரூபா சொல்றாங்க.
ஐம்பது ரூபா சொல்கிறாங்க.
இதெல்லாமே உங்களுதுங்களா?
ஆமாண்ணா,
ஆ, இது என்ன ரேட்டுண்ணா வரும் இந்த செவலை?
நாற்பது ரூபா சொல்லுங்க.
நாற்பது ரூபா வரும். இது சென மாடு தான். எல்லாமே நிறமாசனை. அது கண்ணு மாடு உங்களுதா?
ஆ ஆமாண்ணா,
அது என்ன ரேட் வருதுங்க?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. அது கண்ணு காளை கண்ணா கிடாரி கண்ணுங்களா?
ரூபாய்
கிடாரி கண்ணோட வந்திருக்கு. பால் அளவு இல்லைன்னா
நாலு அஞ்சு நாள் போட்டு போகிறோம்.
அஞ்சு நாள் ஒன்பது வரும். ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? அப்படியே உங்க நம்பர் மட்டும் சொல்லிடுங்க.
தொள்ளாயிரம் முப்பத்தி நாலு முப்பது எட்நூற்றி எழுபத்தொம்போது.
எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது. ரெகுலராக இங்கே சந்தைக்கு வந்துருவீங்க. இங்கே வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா, ஆ வாங்கிக்கலாண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. சிந்து சிந்து கிராஸு பிடிச்சிட்டு போயிட்டாங்க விலை முடிச்சு. அதே மாதிரி செவலை சட்டை ஒன்று இருக்கு, பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு பேஜோட. இது கண்ணு மாடு தான். அதே மாதிரி இந்த செவலை ஜெர்சி வந்து இது கண்ணு மாடு தான். பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. நல்ல பெருவிட்டு ரகம். பால் திறன் எத்தனை என்ன ஏதுன்னு தெரியல. கண்ணு அந்த செவலையோட கண்ணு இது. இந்த அதோட கண்ணு அது. ரெண்டுமே காளை கண்ணுங்களா கிடாரியா? ரெண்டுமே காளை கண்ணு. சரி சரி. அதுக்குள்ள மாடு அந்த போயிடுச்சு. என்ன ரேட்டுங்க ஜி வருது இது?
அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
அறுபத்தி அஞ்சு. பால் அளவுலாங்க?
ஏழாயிரம்
ஏழு ஆறு. அந்த மாடு
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ஐம்பத்தி அஞ்சு. அதோட பால் அளவுங்க?
ஒரு அஞ்சு நாள்
அஞ்சு நாளும் கறக்கும். அது என்ன விலை வருங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
ஐம்பத்தஞ்சு ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா? ஆ, கான்டாக்டும் பண்ணிக்கலாம்.
சந்தைக்கு வந்தாலும் வாங்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கைவசம் இது போக எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
இன்னொரு பத்து பாட்டு நிற்கிது வீட்டில்.
பத்து உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு சைபர் பதினெட்டு முந்நூற்றி தொண்ணூத்தாறு.
தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி தொண்ணூத்தி ஆறு. அது போக அது ஜெர்சிங்களா அந்த இருக்கிற கருப்பு, அது என்ன வத்தக்கறவையா?
ம் ஆமாங்க. இல்லை இல்லை, சென மாடு தானே. நாலு
சென மாடு தான், நாலு பல்லு. அது என்ன ரேட் வருங்க அந்த இருக்கிறது?
எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
எழுபத்தி அஞ்சு. சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அது போக அவங்க அலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கிங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு.
சொல்ல குமார, அவ்வளவு தூரம் போனோம். அடுத்தது இல்லடா குமார, அடுத்து நேற்று போட்டேன் ஒரு லிட்டரு போட்டுக்க. மெதுவா போ, மெதுவா போ, வண்டியை வேலைக்கு ஒன்றும். நான் மெது நான் மெதுவா போய்க்குவேன்.
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
நீலகண்டன்,
எங்கிருந்து வரீங்க?
சோழனூர்.
இந்த ஜெர்சி என்ன என்ன ரேட்டு வருங்க?
நாற்பது ரூபா, நாற்பது ரூபா.
நாற்பது ரூபா. வத்தக்கறவைங்களா சென்னைங்களா?
பத்துக்கரை
என்ன ரேட்னா வருது? எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும்?
ஒரு நாலு லிட்டர் வரும். தலைச்சேன்.
அதே மாதிரி அது சிந்து கிராஸுங்களா?
இது கிராஸ் தொண்ணூத்தாறு,
தொண்ணூத்தி ஆறு. இது என்ன ரேட்னா வருது கண்ணோட?
நாற்பத்தஞ்சு ரூபா. அஞ்சு அஞ்சு.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இன்னும் கேட்கலங்க. மாடு மூணு கொண்டு வந்தோம்.
அது சென்னைங்களா? அந்த ஜெர்சி கருப்பு சட்டை வந்து செனை.
அது செனை. ஆ
அதை ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கணும் இது வரைக்கும்?
ரெண்டாயிரத்துனே.
ரெண்டாவது ஈத்து வயிற்றுல இருக்கிற கண்ணு.
ம்
அதே மாதிரி கண்ணு போடுற கண்டிஷன் தான் நினைக்கிறேன்.
இல்லைன்னா என்ன ஒரு மாதம் ஆகும்.
இன்னொரு மாசம் ஆயிரும். இந்த மாதிரி மாடுகள் ரெண்டு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாண்ணே. ஓ ஓ
ஃபோன் நம்பர்
ஃபோன் நம்பர் கொடு.
இல்லை இங்கே சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
வந்தால் வாங்கிக்கலாண்ணே.
இங்கே வந்தா வாங்கிக்கலாம்.
ஃபோன் நம்பர் கொடு.
நம்பர் சொல்லிடுங்க. எண்பத்தொம்போது நாற்பது பத்து எழுபத்தாறு எழுபத்தி ஒன்பது. எந்த ஏரியாமா?
கரெக்டாக வைக்க சொல்லூர்.
சரி ஓகே. சரி, அப்படிக்கு அந்தல பார்த்தோம்னா அந்தல ஒரு சிந்து கிராஸ் இருக்கு. பால் மாடும்பாங்க, அந்த மாதிரி வெள்ளை கலர்ல இருக்கு, கண்ணோட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் அது போக ஜெர்சி ரெண்டு கொண்டாந்துருக்காங்க.
ஆ வணக்கம். இலுப்பூர். ஆ தர்பார் கிராஸ், தார்பார் கிராஸ்.
கண்ணு கால கண்ணுங்களா?
காலக்கண்ணு போட்டு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது.
பால் அளவு இல்லைங்க.
பால் ஒரு அஞ்சு நாள் வருது.
என்ன விலை வருதுங்க?
விலை ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்கலாம். ஆ
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு?
இப்போ போட்டிருக்கிறது மூணாங்கண்ணு.
சரி ஓகே. அப்படியே அதெல்லாம் அந்த ஜெர்சியில என்ன வந்தக்கிறீங்களா? அது செனைங்க சென மாடு ஜெர்சி கிராஸ் ரெண்டுமே செனை.
எல்லாம் செனை. இது ரெண்டு செனை. Jersey cross.
அது என்ன ரேட் வருதுங்க?
ஒன்று எழுபது ரூபா வருதுண்ணா.
ஒன்று எழுபது.
இது ஒன்று மட்டும் எழுபது ரூபா வருது.
பால் நல்லா பெரும்
பெரிய மாடு,
பால் திறன் அதிகம், கறவை திறன் அதிகம்.
கறவை திறன் அதிகம். பதினேழு லிட்டர் தலையீத்து கறந்துருக்கு.
தலையீத்துல பதினேழு லிட்டரு.
ம்
மணிக்கால் நல்லா ஜம்முன்னு இருக்கு. இப்போ வந்து எத்தனை மாசம் செனைங்க இது?
இது நான் ஒரு ஒரு வாரத்தில் போட்டுரும்.
அரை மாசம் செனை.
அதான் மாசம்
இதோட விற்பனை விலை வந்து எழுபது சொல்லியிருக்கீங்க.
எழுபதாயிரம் சொல்லுது.
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்கு?
இப்போ போடுறது ரெண்டாயிரம்
அடுத்த ஈத்துல வந்து பால் அளவு அதிகமா இருக்கிறது வாங்கிக்கோங்களா?
அதிகமாக இருக்கு.
ஓகே. இங்க ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் எழுபது ரூபான்னு சொல்லியிருக்கான்.
ஃபைனல் எழுபது ரூபா தான், அது கம்மியாக ஆகாது. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
Nine three four two eight eight nine one double four six.
Nine three four two eight nine one double four six.
Ah Iluppur, அருண் பாண்டியன்.
ஊருங்க Iluppur. பேரு அருண் பாண்டியன். சரி ஓகே. இது போக கைவசம் எத்தனை மாடுகள் வச்சிருப்பீங்க?
எப்பவும் ரெண்டு மாடு மூணு மாடு கிடக்கும்.
மூணு மாடு கட்டுத்தரைகள் இருக்கும்.
ம் வர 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 வாங்கிக்கலாம்.
அது போக எல்லாரும் சந்தைக்கு வந்துருவீங்க. இங்க வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இங்க வந்து கூட வாங்கிக்கலாம். சரி ஓகே. அது போக மாடுகள் வரது அதிகமாக தான் இருக்கு. எல்லாமே அதிகமாக சென மாடுகள் தான் கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்டுமா வருது? நாற்பத்தி அஞ்சு ஏழு. எத்தனை மாசம் செனைங்க? கா கண்ணு போட்டுச்சா? பத்து நாள்ல போட்டுரும். நிற மாசம் செனை. பால் அளவுல எத்தனை கொடுக்குஞ்சி? வியாபாரி தான் கேட்கணும். நாற்பத்தி ஏழு சொல்றாங்க. இன்னும் பத்து நாள்ல கண்ணு ஈனிருன்னு இருக்காங்க. அதே மாதிரி ஜெர்சியில பாத்தீங்கன்னா நல்ல பெருவற்றங்கள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. மும்மரமா விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே நம்ம அந்த அளவு பார்த்துருக்கோம். மாடுகள் வரது நிறையவே இருக்கு. ஆனா பேச பேசுற கொஞ்சம் எல்லாம் நன்னு முன்னிருக்கிறாங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். நல்ல அருமையான மாடுகள் நிறைய வந்திருக்கு.
அது போக மாடுகள் வந்துட்டு இருக்கு. ஆனா இது வீடியோ எடுத்துக்கலாமா? ஜெர்சி வீடியோ வீடியோ சும்மா சந்தை விலை நிலவரம், சந்தை விலை நிலவரம் இன்னைக்கு இல்ல அப்படின்னு போயிட்டாரு. ஒரே பீச்ல சென மாடு ஒன்று வேலை முடிச்சு கூட்டிட்டு போறாங்க. ஓகே, அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். அதே மாதிரி கண்ணு மாடு ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் பேசுற கண்டிஷன்ல இல்ல, எல்லாம் வியாபாரம் மந்தமா இருக்குங்காட்டி அப்படியே ஸ்டன் ஆகிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜெர்சிலேயே புளிசார கண்ணு ஒண்ணு கண்ணோட கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் பால் திறன்லாம் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் கண்ணு கா காளங்கண்ணுங்களா? காலங்கண்ணு. ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வரும்? நாற்பத்தி ஒண்ணு. பால் அளவெல்லாம் பதினோரு லிட்டரு காலையில சாயந்தரம் சேர்த்து. ஈத்து எத்தனை இறங்கி இருக்கு? மூணாவது ஈத்து. ஆஹ் விலை என்ன விலை சொல்றீங்க ஃபைனலா? முப்பத்தி ஒன்பதுன்னா ஃபைனல் கொடுக்கலாங்கிறாங்க. ஆஹ் புளிசாரையில சேர்ற ஜெர்சி கலர் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. அது போக சந்தையில பார்த்தீங்கன்னா நிறைய கண்ணு மாடுகள் இருக்கு. எல்லாமே சைஸ் மாடுகளும் வந்திருக்கு. ஆஹ் மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. வியாபாரம் கொஞ்சம் மந்தமா போறங்காட்டி சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். பல்லு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த வாரம் வந்து ரெஸ்பான்ஸ் சரியா இல்லாதங்காட்டி அடுத்த வாரம் கன்ஃபார்மாக எடுத்து போட்டுடலாம். அடுத்த வாரம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு பார்த்துருவோம் நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.